அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சேர்வதற்குண்டான ஒரு சின்ன பரிகாரத்தை தான் நான் சொல்ல போகிறேன். என்னடா தினமும் பணம் சேர்வதற்கு கடன் தீர்வதற்குன்னு நிறைய பரிகாரங்கள் சொல்கிறாங்களே, இது அத்தனையும் ஃபாலோ பண்ணணுமா, இல்லை இதில் ஏதாவது ஒன்றை ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு நிறைய சகோதரிகள் வந்து நினைப்பீங்க. மேலும் கமெண்ட்லேயும் என்கிட்ட ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே எல்லாமே ஃபாலோ பண்ணணுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி கிடையாதுங்க. இப்போ வந்து நமக்கான கர்ம வினை என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. அதே போல தான் எந்த பரிகாரம் நமக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னும் தெரியாது. இப்படி என்னென்னவெல்லாம் பரிகார முறைகள் இருக்கோ அதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா அதில் எது எதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்குங்கிறத நீங்கள் செஞ்சு பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். நிறைய சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அடகு வைத்த நகையை மீட்கும் பரிகாரம்னு சொல்லி போட்டிருந்தேன் இல்லையா, அது நிறைய பேர்த்துக்கு வந்து கை கொடுத்துருந்தது. சில பேர்த்துக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வச்சு பார்த்தோங்க, எங்களால் நகையை எடுக்க முடியலன்னு சொன்னாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பத்து வருடங்களா எங்களால் எடுக்க முடியாமல் இருந்தது, இந்த பரிகாரம் செஞ்சு ஒர்க் அவுட் ஆச்சு, நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து மூன்று நாள்லயே எங்களுக்கு பலன் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது போல நம்மளுக்கு கர்மாவின் அடிப்படையில தான் பலன் வந்து கிடைக்கும். அதனால பரிகாரங்கள் மீது தவறு கிடையாது. நமக்கு எது ஏற்றது அப்படின்னு நம்ம செய்ய செய்ய தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால நான் சொல்றதுல எது எதெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியுமோ, எந்தெந்த இது ஃபாலோ பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து செய்யுங்க. சில பொருட்கள் கிடைக்கும், சிலது கிடைக்காது. அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்க. எது வந்து உங்களுக்கு கை கொடுக்குதோ அதை நீங்கள் ரெகுலராக வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? அதனால எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதில் நம்மளுக்கு சரியாகுங்கிறது தெரியாது. அதனால எல்லாமே வந்து ட்ரை பண்ணுங்க. சரி, அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைய பரிகாரம் புதன்கிழமை நாளில் தான் வந்துட்டு செய்யணும் எப்போவுமே. இப்போ இந்த புதன்கிழமை தவற விட்டீங்க அப்படின்னா அடுத்த வார புதன்கிழமை வந்து நீங்கள் செய்யலாம். ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் நீங்கள் இது வந்து செய்யுங்க. ஒரு முறை செஞ்சு விட்டீங்க அப்படின்னாவே ஒரு ஆறு மாதத்திற்கு வந்து நீங்கள் செய்ய தேவையில்லை. அதனுடைய சக்தி வந்து அப்படியே இருக்கும். மேலும் இது என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம், சரிங்களா? யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ஆனால் பெண்கள் வந்து இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. நான் சில பரிகாரங்கள் எல்லாம் எந்த மாதிரி இருந்தாலும் செய்யலாம்னு சொல்லியிருப்பேன். சிலதெல்லாம் வந்து மாதவிடாய் சமயத்தில் செய்யாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த வகையில் பார்க்கும்போது இதுவும் வந்து மாதவிடாய் சமயத்தில் செய்யாதீங்க.
ஒருவேளை பீரியட்ஸ் ஆகி அஞ்சாவது நாளாக இன்னைக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இதுக்கு கேலண்டரில் பாருங்க, ராகு காலம் யமகண்டம் இது ரெண்டை தவிர வேற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த புதன்கிழமை முழுமையுமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன் புதன்கிழமை செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அப்படிங்கிறது தான் விநாயக பெருமானுக்கு உகந்த நாளாக வந்து கருதப்படுது. இன்னும் சொல்லப்போனால் விநாயகர் அவதரித்த தினமாவே புதன்கிழமையை தான் வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன் பகவான் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு புத்தியை கொடுப்பாங்க. இப்போ பணம் வந்துச்சு அப்படின்னா அந்த பணத்தை நம்ம காப்பாற்றுவதற்கும் மென்மேலும் பெருகுவதற்கும் நமக்கு வந்து அறிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து பணம் வந்து நம்மளுக்கு அதிகமாக சேரும், மேலும் எதில் பண்ணால் நமக்கு வந்து நஷ்டமாகாமல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சிலதெல்லாம் புத்தியை வச்சு தான் நம்ம யோசிப்போம். யாராவது சொல்கிறாங்கன்ட்டு பண்ண மாட்டோம். நமக்கு உள் மனசில் என்ன சொல்லுதோ அதை தான் வந்து நம்ம செய்வோம். அதுபோல் பணம் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு நல்ல புத்தி வேணும். அந்த புத்தியை வந்து கொடுக்கறவர் புதன் பகவான். அதனால புதன் பகவானுக்கு உகந்த இந்த புதன்கிழமையும் மேலும் விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த புதன்கிழமையும் இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். இந்த அருகம்புல் நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்க ஒரு கைப்பிடி அளவு வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. எங்களுக்கு நிறைய கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மூன்று நான்கு அருகம்புல்லாவது வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. எத்தனையா இருந்தாலும் சக்தி வந்து அதே தான். மேலும் அருகம்புல்னுடைய மகிமை குறித்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது கிடையாது. ஏன்னா விநாயக பெருமானுக்கு எந்த அளவுக்கு இந்த அருகம்புல்ங்கிறது நான் உகந்ததா கருதப்படுதுன்னு உங்களுக்கே வந்து தெரியும், சரிங்களா? அதனால அதை பத்தின விளக்கமெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்னா இன்னும் வீடியோ வந்து லென்த்தாக போயிடும். இப்போ அருகம்புல் வந்து விநாயகருக்கு உகந்ததுங்கிறத தாண்டி அது பண ஈர்ப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மூலிகை அப்படிங்கிறது உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அது கூட நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. வசம்பு நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் அதனுடைய மகத்துவம் குறித்து. மேலும் அது வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா கூட இன்றைக்கே போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலை பார்த்து வசம்பு வாங்கிட்டு வந்து வச்சவங்க அதில் ஒரு சிறு துண்டை உடச்சி நீங்கள் இந்த பரிகாரத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். புதுசாக வாங்கணும்ட்டு அவசியம் கிடையாது. எப்பவுமே வசம்பு வாங்கும்போது சில வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே வந்து வாங்கிடணும். மேலும் வசம்புன்னு பேர் சொல்லி கேட்காம பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா பிள்ளை வளர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுங்க. இந்த ரெண்டு பேர்ல ஏதாவது ஒன்றா சொல்லுங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மேலும் இப்போ ஆன்லைன் ஷாப்பிங்லேயே வந்து கிடைக்குது, சரிங்களா? இப்போ நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் வாங்கும்போது பேரம் பேசாமல் வாங்குவது நல்லது.
போதும்.
அவங்களும் வந்து அதிக விலை கொடுத்தெல்லாம் விற்க மாட்டாங்க. நீங்களும் வந்து பேரம் பேசாமல் என்ன விலைக்கு சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு வாங்கிட்டு வாங்க. இந்த வசம்பு அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது, பணத்துக்குன்ட்டு கிடையாது. இதை ஏதாவது நம்ம ஒரு தானியத்தோட வச்சோம் அப்படின்னாலும் அந்த தானியம் வந்து பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
தங்கத்தோட வச்சோம்னா தங்கம் பெருகும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வசம்பு அருகம்புல் இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வசம்பு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு மஞ்சள் குங்கும பொட்டு வந்து இட்டுக்கோங்க. கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்தீங்க இல்லையா, அதையும் நல்லா அலசிட்டு உலர வச்சிருங்க. தண்ணியெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. நல்லா உலர்ந்த பிறகு இதை ரெண்டையும் சேர்த்து அப்படியே பூ கட்டுற மாதிரி டைட்டாக வந்து கட்டிடுறீங்க. இது கட்டுவதற்கு நீங்கள் என்ன கலர் நூல் பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் மிக மிக உகந்த நிறம். பச்சை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்கும் உகந்த நிறமாக கருதப்படுது. மேலும் புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். மேலும் பண வசியத்தை ஈர்ப்பதற்கும் பச்சை நிறம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஒருவேளை உங்களுக்கு பச்சை நிற நூல் கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்க சிவப்பு நிற நூல் வந்து பயன்படுத்திக்கலாம். நல்லா வந்து இது ரெண்டையும் சேர்த்து கட்டி ஒரு அஞ்சு முடிச்சு வந்து போடுங்க. சரிங்களா? அஞ்சு முடிச்சு வந்து போட்டுட்டு அப்படியே உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சு நீங்க விநாயக பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் புதன் பகவானையும் நீங்க ஆத்மார்த்தமா வந்து வேண்டிக்கோங்க. எங்களுக்கு நல்ல செல்வ வளம் அதிகரிக்கணும், மேலும் சம்பாதிக்கிற பணம் வீட்டுல தங்கணும், தேவையில்லாத செலவுகள் வரக்கூடாது, வீண் விரயம் ஏற்படக்கூடாது, எந்தெந்த வகையில பணத்தை சேமிக்கணுமோ அந்த அந்த முறையெல்லாம் எங்களுக்கு சரியான வகையில சொல்லி கொடுங்க, எந்தெந்த வகையில பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணணுமோ அந்த புத்தியை வந்து எங்களுக்கு சரியான முறையில கொடுங்க, நல்லா யோசிக்கும் திறமையை கொடுங்க, பணத்தை விரயமாக்காம பாதுகாக்கிற புத்தியை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிக்கணும். இப்படி வேண்டும் போது உங்களுக்கு விநாயக பெருமானுடைய அருள், மகாலட்சுமி தாயாரினுடைய அருள், மேலும் புதன் பகவானுடைய அருள், மூன்று பேர்த்தினுடைய அருளும் ஒரு சேர வந்து கிடைக்கும். இந்த மூணு இருந்துட்டாவே நம்ம சம்பாதிக்கிற பணமும் நம்ம கிட்ட நிற்கும், வீண் விரயம் ஆகாமையும் வந்து தடுத்துக்கலாம். இப்ப இதெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா பூஜை அறையில ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. முடிஞ்சா ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே கூட இந்த மூலிகை ரெண்டுக்கும் சேர்த்து காட்டலாம். அதாவது வசம்புக்கும் அருகம்புலுக்கும் சேர்த்து காட்டலாம். அதன் பிறகு நீங்க இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நீங்க பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லையோ எங்க வேணாலும் வந்து நீங்க வச்சுக்கலாம். இது எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அங்க நிச்சயம் வந்து பணம் பெருகும். இதுல வந்து வேற பேச்சேக்கே இடம் இல்லை, கட்டாயம் வந்து பணம் பெருகும். ஏன்னா இதுல ஏதாவது ஒன்றை வச்சோம்னாவே நம்மளுக்கு வந்து பணம் பெருகும். அப்படி இருக்கும்போது வசம்பு அருகம்புல் ரெண்டையுமே வந்து நம்ம சேர்த்து வச்சிருக்கோங்க போது நூறு சதவீதம் என்ன ஆயிரம் சதவீதம் பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். சரி, இப்ப நீங்க வந்து இது பீரோல வச்சுக்கிறீங்க. இப்ப கணவருடைய பர்ஸ்லயும் நாங்க ஒண்ணு செஞ்சு வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா வந்து வைக்கலாம். அதுக்கும் வந்து இதே போல தனியா நீங்க ஒண்ணு செஞ்சு உங்க கணவருடைய பர்ஸ்ல வந்துட்டு ஏதாவது ஒரு ரேக்ல நீங்க வச்சிருங்க. இதன் மூலமா அவருக்கு வந்து பணம் செலவானாலும் கூட அது நல்ல வகையில தான் செலவாகும். மேலும் செலவான தொகையானது திரும்ப ரெட்டிப்பா அவருக்கு கிடைக்கும். இது அதனால நீங்க இந்த மாதிரியும் வந்து பண்ணலாம். சரி, இது வந்து எத்தனை நாள் நம்ம அப்படியே வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய வசம்பாகட்டும் அருகம்புல்லாகட்டும் அவ்வளவு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. அதுவும் அருகம்புல் பார்த்தீங்கன்னா காய்ந்து போகிற சூழ்நிலையில தான் அதனுடைய சக்தி வந்து அபரிவிதமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சில இலைகள் பார்த்தீங்கன்னா காஞ்சு போச்சுன்னா எதிர்மறை ஆற்றலை இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அருகம்புல் வந்து விதிவிலக்கு. அருகம்புல்லை வந்து காஞ்சு போய் நம்ம பயன்படுத்தினோம்னாலும் அதனுடைய சக்தி வந்து துளி அளவும் குறையாது. மேலும் வசம்பு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் பூச்சி புழுக்கள் எதுவுமே வராது. அதனால் இதை நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை மாற்றுனீங்க அப்படின்னாவே போதும். அப்படி மாற்றும் போது இதே போல் ஒரு புதன்கிழமை நாளில் நீங்கள் இதே போல் செஞ்சு மாற்றிக்கோங்க. அப்போ பழைய வசம்பை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த காய்ந்து போன அருகம்புல்ல நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியோ பவுடர் பண்ணியோ நீங்கள் போட்டு வீடு முழுவதும் காட்டுவதன் மூலமாகவும் உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலெல்லாம் விலகி நேர்மறை சக்தி அதிகரிக்கும், பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த ரெண்டு பொருளை வச்சு இந்த பரிகாரத்தை இன்னைக்கே வந்து செய்யுங்க. இன்னைக்கு தவற விட்டவங்க அடுத்த வாரம் புதன்கிழமை செய்யுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும், கை மேல் பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.